எடப்பாடி ஆட்சி காலத்தில் மட்டுமல்ல, எவர் ஒரு ஆட்சி காலத்தில் இருக்கிற அதிருப்திகள் தான்.
உண்மையிலே திமுக கூட்டணியில் அதிருப்தி இருக்கிறதா?
பிஜேபி தனியாக ஒரு அணி அமைத்தால் அவ்வளவு சுலபத்தில் திமுகவை மட்டுமல்ல அண்ணா திமுகவையும் ஜெயிக்க விட மாட்டாங்க.
டிஆர் பாலு போய் சிதம்பரத்தை போய் நேரில் சந்தித்து எண்ணிக்கை குறைக்க போகிறோம், தலைமையை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள் அப்படிலாம் போய் சொல்லிட்டு தாங்களா செய்திகள் வருது.
கூட்டணியை இறுதி செய்து கூட்டணி நம்பரை உறுதி செய்கிற இடத்துல இன்னைக்கு ப சிதம்பரம் இல்லை. சிவகங்கையிலிருந்து கார்த்தி சிதம்பரம் அங்கே நகர வேண்டிய சூழல் வந்தால் அவர் கடந்த முறையே திண்டுக்கல்ல ஒரு குறி வச்சார்.
போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இந்த அகவிலை படி கொடுக்காதது, அதற்கான ஒரு முயற்சியை வந்து திமுக வந்து சுத்தமாக எடுக்கவில்லை அப்படின்னு வந்து சிஐடி வந்து கடுமையாக குற்றம் சாட்டுகிறது.
இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை பத்தி எடுத்தோம்னா ரெண்டு பார்வை. ஒண்ணு, இந்த போராட்டத்தை இந்த அரசு நல்ல விதமாக கையாண்டது, பொதுமக்களுக்கு ஒரு துளி கூட கஷ்டம் தெரியாம நடத்திட்டாங்க. ஆனா இந்த போராட்டம் ஏன் வந்துச்சு?
மம்தா வந்து நேற்று சொல்லிட்டாங்க, 2 சீட்டு தான் தரப்போறோம், congress அமைத்த பேச்சுவார்த்தை கமிட்டியோட நாங்கள் அமரப்போவதில்லைன்னு சொல்லிட்டாங்க.
இந்த யதார்த்தத்தை தான் congress புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நான் தொடர்ந்து சொல்றேன். பெரியண்ணன் மனப்பான்மையை தள்ளி வச்சுட்டு பெருந்தன்மையோடு congress நடந்தது. இனிமேல் எல்லா அமைச்சர்களும் தைரியமா சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் நான், அன்பில் மகேஷ். எல்லா அமைச்சர்களும் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். ஒவ்வொரு துறையிலும் இந்த சிக்கல் வரதா போகுது.
அது வெளிப்படையா சொல்லிட்டா போச்சா? இப்போ
இல்ல, அதுதான் நான் சொல்ல வந்தேன். அப்ப இதை சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ண போறீங்க?
Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்களை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் சமீபத்தில் நடந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது அரசு ஊழியர்கள் அதிருப்தி, ஆசிரியர்கள் அதிருப்தி, போக்குவரத்து ஊழியர்கள் அதிருப்தி, அப்புறம் அரசு பணியிடங்களுக்காக இளைஞர்கள் அதிருப்தி, சிப்காட் நிலம் எடுப்பதில் திருவண்ணாமலை அதிருப்தி, கடலூர் அதிருப்தி, கோயம்புத்தூர் அதிருப்தி, இப்படியெல்லாம் பேசுறார். ஒட்டுமொத்த அதிருப்தியும் நமக்கு சாதகமாக இருக்க போகிறது. அதனால வேட்பாளர்களை மட்டும் நல்ல மக்களுக்கு பரிச்சயமான நபர்களை பரிந்துரையுங்கள், கூட்டணி நான் பார்த்துக் கொள்கிறேன், 20 இடங்களுக்கு குறையாமல் ஜெயிக்க போகிறோங்கிறார். உண்மையிலே இப்படியான சூழல் இருந்தால் திமுக வருகிற நாடாளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறது?
நீங்க சொன்ன அத்தனை அதிருப்திகளுமே எடப்பாடி ஆட்சி காலத்தில் மட்டுமல்ல, எவர் ஒரு ஆட்சி காலத்தில் இருக்கிற அதிருப்திகள் தான். அதனுடைய அளவு கூடுறது, எண்ணிக்கை அதிகமாகிறது, தொடர்ச்சியான போராட்டங்கள், இதுதான் பேசுபொருளாக தொடர்ந்து பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த அதிருப்தியெல்லாம் எடப்பாடி ஆட்சி காலத்துல இருந்ததுனாலதான் அதை சரியா திட்டமிட்டு தன் பக்கம் திருப்பி திமுக ஆட்சிக்கு வந்தது. அதே ஃபார்முலால நம்மளும் வந்துடலாம்னு நினைக்கிறார். ஒரு கட்சியினுடைய தலைவர் 1000 சர்ச்சைகளுக்கு இடையில இன்னைக்கு அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற எடப்பாடி தேர்தலுக்கு முன்பாக நடக்கிற கை கட்டுகிற தூரத்தில் தேர்தல் இருக்கிற போது மாவட்ட செயலாளர்களை கூட்டி வைத்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டியது ஒரு தலைவருடைய கடமை. அந்த அடிப்படையில தான் நம்மால ஜெயிக்க முடியும், திமுக வீழ்த்த முடியாத கட்சி அல்ல அப்படிங்கிற அந்த உணர்வு கலந்த கருத்து தான் அது. 20ங்கிறதோட எண்ணிக்கையா இருக்கலாம். 5 இடம் ஜெயிச்சாலும் அது திமுகவுக்கு தான் லாஸ், அதிமுகவுக்கு கெயின் தான் அது.
கடந்த முறை ஒரு தொகுதி தான் ஜெயிச்சாங்க அவங்க. ஸோ அவர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. நிஜமாகவே அவருடைய வார்த்தையோடு இல்லாமல் அவர் செயல் வடிவத்திலையும் கொண்டு போறதுக்கு அவர் இன்னும் சில விஷயங்களை செய்யணும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். எடப்பாடி தன்னை நிரூபித்த தலைவராக, தேர்தலில் மக்களால் ஆதரிக்கப்பட்ட ஒரு தலைவராக இன்னும் அவர்களை நிறுத்திக்கவே இல்லை. ஒரு வெற்றி அவருக்கு இன்னும் கிடைக்கல. வெற்றினா 50% தாண்டிய வெற்றி, பாதிக்கும் மேலான வெற்றி அவருக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை போது முதல் முறையாக இந்த தேர்தலை சந்திக்கிறார். அது நாடாளுமன்ற தேர்தல். வெற்றியை நிரூபிச்சு காட்ட வேண்டிய கட்டாயம். ஒற்றை தலைமையாக இருந்தால்தான் எந்த முடிவையும் தெளிவாக எடுத்து உறுதிப்பட அமல்படுத்த முடியும். ஓபிஎஸ் அதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டார்னு சொல்லிதான் இந்த தொடக்க புள்ளியை வச்சு கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சு ஒற்றை தலைமையா வந்துட்டார். வெற்றியை காட்ட வேண்டிய கட்டாயம் அவருக்கு இப்ப இருக்கு. தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தலுங்கிறதுனால என் பார்வை என்னன்னா, பிஜேபியினுடைய கூட்டணியை அவர் முறிச்சுக்கிட்டது தவறுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அரித்மேட்டிக் கெமிஸ்ட்ரி இருக்கிற இப்ப இருக்கிற அரசியல் சூழல் தமிழ்நாட்டுல திமுகவுக்கு இந்த 2.5 ஆண்டுகளுக்குள்ளாக இருக்கிற எதிர்பாராத அதிருப்தி கிடைச்சிருக்கிற அந்த கெட்ட பெயர்னு சொல்லலாம், அல்லது கெட்ட பெயர் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு, அதிருப்தி எப்பயோ ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஒரு சூழலை பயன்படுத்திக்கணும்னா அந்த கூட்டணி உடையாம இருந்திருந்தால் எடப்பாடி சொன்ன 20 எய்ம் பண்ணி அவங்க கிட்டத்தட்ட நெருங்கி போயிடுவாங்கன்னு தான் நானும் சொல்லுவேன். ஆனால் இப்ப அது சூழல் அப்படி இல்லை. பிஜேபி தனியாக ஒரு அணி அமைத்தால் அவ்வளவு சுலபத்தில் திமுகவை மட்டுமல்ல அண்ணா திமுகவையும் ஜெயிக்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களும் ஒரு வலுவான ஒரு அணியை தான் அமைக்க போறாங்க. ஆனால் இந்த சூழல்லாம் தெரிஞ்சிருந்தும் எடப்பாடி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா கண்டிப்பாக அந்த மாவட்ட செயலாளர் வந்திருக்கிறீங்க, போய் களத்துல வேலையை பாருங்க, யார் வேட்பாளர்னு நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் லிஸ்டே பண்ணி முடிச்சிட்டாருன்னு தகவல் வருது. ஒரு ஒரு தொகுதிக்கு யாரு என்னன்றதெல்லாம் அது இன்னும் கொஞ்சம் வரும்போது ஃபைன் டியூன் பண்ணி லிஸ்டே வெளியில வர்ற அளவுக்கு ஒரு ஏன்னா நிர்வாக சுமை இல்லை அவருக்கு, சீஃப் மினிஸ்டர் கிடையாது. ஸோ பெரும்பாலான நேரங்கள் ஓய்வில் இருக்கிற போது பெருசா கட்சி வேலைகள் இல்லாத போது இதுல அவர் கவனம் செலுத்தி கள வேலைகளுக்கு போறதுக்கு முன்னாடி அரங்கில் அறைக்குள்ள உட்கார்ந்து செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிச்சிட்டார். அந்த உற்சாகத்துல தான் அவர் அந்த வார்த்தையில சொல்லியிருப்பார்னு பாக்குறேன். 20ங்கிறது அவருடைய தன்னம்பிக்கையை காட்டுதுன்னு தான் நான் எடுத்துக்கிறேன்.
மாவட்ட செயலாளர் உற்சாகப்படுத்தி வேலை வாங்குவதற்கான பேச்சு ரைட், ஓகே, அப்படி கூட எடுத்துக்கலாம். ஆனால் திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படும், அங்கே இருக்கிற கட்சிகள் வரும், அது அதிமுக கிட்ட போகுமான்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு பத்திரிகைகளும் தொடர்ந்து ஒரு அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில் சில புரோக்கர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வருத்தப்பட்டாலும் நான் அப்படிதான் பயன்படுத்துறேன். ஆனால் என்ன எழுதி கொண்டிருக்காங்க, என்ன பேசி கொண்டோம்னா, எப்படியாவது திமுக கூட்டணியில் congress கட்சிக்கு எண்ணிக்கை குறைக்கப்படும், இன்னும் சில கட்சிகள் வந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, இப்படியான சூழல் இருக்கிறது. உண்மையிலே திமுக கூட்டணியில் அதிருப்தி, பல வகையான அதிருப்தியில் கூட்டணியில் அதிருப்தி இருக்கிறதா?
இல்ல, சலசலப்பு தொடங்கின நாள் எதுன்னா யாருமே எதிர்பாராத, குறிப்பா என்னை போன்றவர்களை கூட ஆச்சரியப்படுகிற அளவுக்கு தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி அதில் தீர்மான வடிவிலேயே வார்த்தைகளை எழுதி கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம்னு சொன்ன எடப்பாடியினுடைய அந்த உறுதிமிக்க முடிவு இருக்குல்ல, அது நிச்சயம் ஒரு சலசலப்பை திமுக கூட்டணியில ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா மதசார்பற்ற அணின்னு தான் நான் உங்களோட வந்து இருக்கிறோம். மத சக்தியான மதவாத சக்தியான பிஜேபியோட அதிமுக இருக்கிறனால நாங்க இங்க போகாம இருந்தோம். இன்னைக்கு அவங்க வெளியில வந்துட்டு தனியா இருக்கிற போது எங்களுக்கு இன்னொரு வாசலும் திறந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரசுக்கும் சேர்த்து ஒரு இன்னொரு வாசல் திறந்திருக்கிறத அந்த சம்பவம் உருவாக்கிடுச்சு. அப்போ பெரிய விலை கொடுத்துதான் எடப்பாடி அந்த முடிவு எடுத்தார். என்ன விலை? தன் மீது பிஜேபி எந்த அளவுக்கு கோபத்தை படலாம், எதையும் செய்ய துணியலாம், ஆனாலும் பரவாயில்ல தனியா நிற்கிறேன்னு சொல்லிதான் இதை நாடகங்கிற விமர்சனத்தை அவர் எதிர்கொண்டுதான் இருக்கிறார். அதனாலதான் போற மேடைகள் எல்லாம் நான் சிறுபான்மையினருடைய பாதுகாவலராக இருப்பேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கிறார். அந்த விமர்சனம் ஏன் வருது? இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். நியாயமான காரணங்களுக்காக விமர்சிக்க வேண்டிய ஆளுநரை பத்தி அவர் வாய் திறக்க மாட்டார். அப்ப பிஜேபிக்கு இன்னும் பயப்படுறாருங்கிற அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் இவர் நாடகம் ஆடுறாருங்கிற கருத்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ ஒன்ஸ் அவர் வெளியில வந்துட்ட பிறகு திமுகவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பலவீனமான நிலைக்கு அந்த கூட்டணி ஆளாயிடுச்சு. கூடுதலா சீட்டு கேட்டிருக்கலாம், நம்ம 2 கேட்டோம் 3 கொடுன்னு கேட்கலாம், இந்த கடந்த விட இந்த தொகுதி கொடுக்கலாம், எனக்கு இந்த தொகுதி கொடுங்கன்னு ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். அதுக்கு இன்னொரு வாசல் அதிமுக என்கிற வாசல் திறந்தது ஒரு காரணம். ஆனா திமுக இன்னொரு சின்ன பிளஸ் என்னன்னா, கடந்த 5 மாநில தேர்தல்கள் நடந்தல சட்டமன்ற தேர்தல்கள், அதுல congress இன்னொரு பெரிய மாநிலத்துல கூடுதலாக 1ஓ 2ஓ வெற்றி பெற்றிருந்தால் இங்க காங்கிரசின் குரல் கொஞ்சம் ஓங்கி ஒலிச்சிருக்கும். போன தடவை 10 கொடுத்தீங்க, இப்ப 15 கொடுங்கன்னு கேட்கிற இடத்துல congress இருந்திருக்கும். காங்கிரஸுக்கு அவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்காதனால இப்போ அவர்களுடைய குரல் கொஞ்சம் பலவீனமா தான் ஒலிக்கும். இந்த 10 குறைக்காம கொடுத்தாலே போதுங்கிறது அவங்களுடைய இலக்கா இருக்கு. கேட்கறது 15 20 கூட கேட்பாங்க. பிராக்டிக்கலா பார்த்தா 10 குறையாமல் இருக்கிறதே காங்கிரஸுக்கு பெரிய விஷயம்தான். இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா பேசினா, கடந்த காலங்களில் திமுகவுக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்தளித்த சுனில் என்ன ஒரு சபதம் போட்டிருக்கிற தகவல் வருதுன்னா, திமுக congress கூட்டணியை உடைச்சு காட்டுறேன் அப்படின்னா அவர் சில காய் நகர்த்தல் பண்ண, ஏன்னா கர்நாடகத்தை காங்கிரஸுக்கு ஒரு ஆலோசகராக இருந்தார். சமீபத்திய 5 மாநில தேர்தலையும் ஒரு மாநிலத்துல பொறுப்பெடுத்து நடத்தினார். அண்ணா திமுக congress கூட்டணியை உருவாக்கினால் அது நல்லா இருக்கும்னு ஒரு திட்டமிடலோடு அவர் ஒரு பக்கம் காய் நகர்த்திட்டு இருக்கிறார். இதெல்லாம் வச்சுதான் திரைமறைவுல சில பல வேலைகள் நடக்குது. அதனாலதான் கூட்டணி கட்சிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்குற அளவுக்கு stalin பெரிய முடிவுகள் எதையும் எடுக்க மாட்டார். 2 ஒன்னா குறைச்சிக்கிறேன், காங்கிரஸுக்கு 5 தான், அந்த மாதிரி எல்லாம் சொல்ற நிலையில இன்னைக்கு stalin உம் இல்லை, குரலை உயர்த்தி கேட்கிற நிலைமையில இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களும் இல்லை. அண்ணா திமுக இன்னும் முழுமையடையல, என்னதான் எடப்பாடி அவர் இன்னும் தன்னை நிரூபிக்கல அப்படிங்கிற ஒரு சின்ன தயக்கம் இன்னைக்கும் அதிமுக போலாமான்னு நினைக்கிற கட்சிகளுக்கு இருக்கும். அதனால ஒரு குழப்பமான சூழல் தான் தொடரும். கடைசி நேரத்துல ஒரு பெரிய அதிசயங்கள் நடந்தாலன்றி இப்ப இருக்கிற கூட்டத்துல பெரிய மாற்றங்கள் வர வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
ஆனா திரும்ப திரும்ப காங்கிரஸுக்கு வந்து 10 கிடையாது, 7ஆக இருக்கலாம், 5ஆக இருக்கலாம்.
இல்ல பத்திரிகைகள் 1000 எழுதுவாங்க.
டிஆர் பாலு போய் சிதம்பரத்தை போய் நேரில் சந்தித்து எண்ணிக்கை குறைக்க போகிறோம், தலைமையை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளுங்கள் அப்படிலாம் போய் சொல்லிட்டு தாங்களா செய்திகள் வருகிறது.
இல்ல இதெல்லாம் யூகங்கள் அல்லது வியூகங்கள்ல ஒன்னா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியை இறுதி செய்து கூட்டணி நம்பரை உறுதி செய்கிற இடத்துல இன்னைக்கு ப சிதம்பரம் இல்லை. கூட்டணி பேசுகிற எண்ணிக்கையை நிர்ணயம் செய்கிற இடமும் சென்னை அல்ல. அவர்கள் நேரடியா ராகுல் காந்திட்டே சோனியா காந்திட்டே பேச போறாங்க, அல்லது அவர்கள் நியமிக்கிற அந்த மேலிட பொறுப்பாளர்கிட்ட தான் அதை பேசுவாங்களே தவிர வேணா ஒரு ரஃபா போய் நம்பரை சொல்லிட்டு வரலாம், இப்படிதாங்க இருக்கு, அல்ல இந்த தொகுதியில கேட்காது. ஏன்னா முதல் சந்திப்பிலேயே congress கட்சி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க கடந்த வாரம் டெல்லியில. தமிழ்நாட்டுல எந்த தொகுதியில கேட்கலான்னு லிஸ்ட்டை கொடுங்கன்னு கேட்டாங்க. வேட்பாளர்களை சொல்லாதீங்க, தொகுதிகளை கொடுங்கன்னு சொன்னபோது இவங்க ஒரு 15ல இருந்து 20 தொகுதியை கொடுத்து இதுல இருந்து கேளுங்கன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அழகிரியும் சட்டமன்ற congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை. ஏன்னா அந்த 2 பேர் தான் அதிகாரம் படைத்தவர்கள், கட்சி நிர்வாக ரீதியா சொல்றேன் நான். ஸோ தொகுதியை கையில வச்சிருக்கிறாங்க. இதுல எத்தனை எந்த தொகுதி அப்படிங்கிறது மேலிட பொறுப்பாளர் அறிவிக்க, ஏற்கனவே ஒருத்தர் அறிவிச்சிட்டாங்க, அஜய்குமார் ஒருத்தர் அறிவிச்சிருக்காங்க. அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தின பிறகுதான் முடிவாகும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியை உடையாமல் பார்த்துக்க வேண்டிய கடமையும் திமுகவுக்கு இருக்கு. நீங்க சொன்ன அத்தனை அதிருப்திகள் இருக்கு. நான் தொடர்ந்து ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கிற திமுக தொண்டர்கள் சந்தோஷமா இல்லைன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். கோர் பாயிண்ட் நிஜம், ஏதேதோ காரணங்கள் அவங்க சந்தோஷமா இல்லை. இவ்வளவு பலவீனங்களை வைத்திருக்கிற திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தும் கூட, பணபலம் இருந்தும் கூட கூட்டணியை உடையாமல் பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தை இருக்குங்கிறதையும் நம்ம அந்த பக்கம் இருந்து பாக்குறத பார்த்த வச்சா சொன்னேன்.
இல்லை,
இந்த கூட்டணி இப்படியே தான் தொடரும்.
நாளைக்கு அஜித்குமார் வந்து பொறுப்பாளராக கர்நாடகாவிலிருந்து வருகிறார், பேச போகிறார். ஆனால் திமுக 8 இடங்களை குறித்து கொடுத்து விட்டது. 10 இடம் கொடுக்க போறது உறுதி, நீங்க சொன்ன மாதிரி குறைக்க போவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் 8 இடங்கள், அதுல வந்து யார் யாருக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்றும் திமுக வந்து ஒரு சொல்லிவிட்டது. ஏன்னா நீங்க பழைய எம்பிகள் நிறுத்தி வெற்றி பெறுவது முடியாத காரியம் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ விருதுநகர் தொகுதியை மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோடைய மகன் துரை வையாபுரிக்கு கேட்டிருக்கிறார். அநேகமாக திமுக தலைமை இது ஏற்றுக்கொள்ளும் நினைக்கிறேன். அப்போ அங்க இருக்கிற மாணிக் தாகூர் எம்பி congress, அவர் வந்து சிவகங்கை கேட்கிறாருன்னு சொல்றாங்க. ஒருவேளை துரை வையாபுரிக்கு விருதுநகர் கொடுத்து அங்க இருக்கிற எம்பி, இப்போ சிட்டிங் எம்பி மாணிக் தாகூர் சிவகங்கைக்கு ஓகே சொல்லி அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது கார்த்தி சிதம்பரத்திற்கு சிவகங்கை கிடைக்குமா கிடைக்காதா?
இல்ல, மதிமுக இருந்து ஆரம்பிப்போமே. மதிமுகவில் இப்போ ஈரோடு தொகுதி எம்பியா இருக்கிற கணேசமூர்த்தி நான் மீண்டும் போட்டியிட போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறார். அதனாலதான் ஈரோடு எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அந்த நபருக்காக தான் தொகுதியை கேட்டு வாங்கினாங்க, அவருடைய உழைப்பு பங்களிப்புக்காக. ஈரோடு இல்லைங்கிற போது அப்போ வைகோவினுடைய சாய்ஸ் பொதுவாக அவர் ஏற்கனவே நின்ற தொகுதி விருதுநகர். நான் நிற்கிற இது இல்லை, வாய்ப்பு இல்லை, வயசு இல்லை, அவர் ஆல்ரெடி ராஜ்யசபாவில் எம்பியா இருக்கிற பையனுக்கு கொடுன்னு சொன்னா பையனுக்காக விருதுநகரை விட்டு தர திமுக தயாராக தான் இருக்கு. ஏன்னா திமுக தொகுதி இல்லை, congress தொகுதி தான். ரெண்டாவது, துரதிருஷ்டவசமாகவோ எதனால் சூழ்நிலை காரணமாகவோ மாணிக் தாக்கூரும் சரி, சிவகங்கையில் இருந்த கார்த்திக் சிதம்பரம் சரி, அப்பப்ப திமுக உரசிக்கிட்டே வந்துட்டாங்க. இந்த 2 பேருமே அந்த தொகுதியில் நின்னா வெற்றி நிச்சயமானு தெரியலைங்கிற அளவுக்கு தான் ப்ராக்டிக்கலா அதையும் நம்ம புறந்தள்ள முடியாது. ஏன்னா தேர்தல் நேரம், தேர்தல் வரட்டும் வச்சுக்கலாம்னு சொல்கிற அளவுக்கு சிலருடைய கோபத்துக்கு 2 பேருமே அந்தந்த பகுதிகளில் ஆளான நபர்கள். ஸோ மாணிக் தாக்கூர் அங்கிருந்து போறதுல ஒரு பிளஸ் இருக்கலாம். ஆனா சிவகங்கையில போய் அங்கே கொடுத்து அங்கே கொடுக்கப்பட வேண்டிய கார்த்தி சிதம்பரம் சீட்டு கொடுக்கலைன்னாலோ வேறு தொகுதிக்கு போங்கன்னு சொன்னாலோ அது எந்த அளவுக்கு அவ்வளவு எளிதாக அந்த தேர்தலை அவர் கடந்து போவார் மாணிக் தாக்கூர்ங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஏன்னா அங்க தினகரன் நிக்க போறதா ஒரு பேச்சு இருக்கு, சிவகங்கையும் ஒரு சாய்ஸா வச்சுட்டு இருக்கிறார்.
ஓ,
கட்சி பலத்தெல்லாம் விட்டுடுங்க, நீங்க பிரமுகர், அவருக்கு இருக்கிற பலம், அவருடைய பிரபல்யம், அங்க இருக்கிற சில கட்டமைப்பு, கடந்த தேர்தலிலேயே சிவகங்கையில் அவங்க வாங்கின 1 லட்சத்துக்கு மேலான வாக்குகள், இதையெல்லாம் மனசுல வச்சு பார்த்தா இவ்வளவு அதிருப்தியை கூடுதலாக நாம் உருவாக்க வேண்டுமான்னு congress அதையும் யோசிப்பாங்க, திமுகவும் யோசிக்கும். நீங்க ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, இவங்க தான் இங்க நிக்கணும்னு, அது தோழமை உணர்வோட கள நிலவரத்தை எடுத்து சொல்ற அந்த அடிப்படையில கொடுத்துருக்காங்களே தவிர இன்னாருக்கு சீட்டு கொடுக்கணும், கொடுக்கலைன்னா வேற ஆள் நிறுத்த நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்ற அளவுக்கு திமுக இன்னொரு கட்சி நிர்வாகத்துல போய் தலையிட மாட்டாங்க. ஓரளவு எடுத்து சொல்லுவாங்க, சரியா வரலங்க. இப்ப ஜோதிமணி கரூர்னா நானே தோக்கடிப்பேன்னு ஒரு காலத்துல கோபம் இருந்தது, இப்ப சூழல் மாறிடுச்சு, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்கன்னு வச்சுப்போம், செந்தில் பாலாஜி ஜோதிமணியும். ஸோ கரூரை மாற்ற வேண்டிய சூழல் அவருக்கு இப்ப இல்லைன்னு தான் எனக்கு தகவல். ஒருவேளை சிவகங்கையிலிருந்து கார்த்தி சிதம்பரம் அங்கே நகர வேண்டிய சூழல் வந்தால், அவர் கடந்த முறையே திண்டுக்கல்ல அவர் குறி வச்சார், திண்டுக்கல்ல எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. அது வேற சூழல்னால அது விட்டு கொடுக்க முடியல. ஏன்னா திமுக இங்கே வலுவா இருக்கிற தொகுதி, கடந்த நாடாளுமன்றத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வென்ற தொகுதி திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி திமுக.
திண்டுக்கல் மாவட்டமா. ஆமா,
அவ்வளவு சுலபத்தில் அவங்க விட்டு கொடு 5 லட்சம் ஓட்டுக்கு மேல வித்தியாசத்திலே ஜெயிச்சாங்க. அதனால இவ்வளவு சூழல் இருக்கும் போது இப்பவே இது இன்னாருக்கு தான் இப்படிதான் போய் முடியும்னு நம்ம யூகம் பண்ண முடியாது. ஓரளவுக்கு கணிக்கலாம், அவ்வளவுதான்.
போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இந்த அகவிலை படி கொடுக்காதது, அதற்கான ஒரு முயற்சியை வந்து திமுக வந்து சுத்தமாக எடுக்கவில்லை அப்படின்னு வந்து சிஐடி வந்து கடுமையாக குற்றம் சாட்டுகிறது. எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள் என்ற அளவுக்கு பேட்டி கொடுத்துட்டாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவரும் அதை வலியுறுத்தி இருக்கிறார், பாலகிருஷ்ணன். ஸோ இப்போ இந்த திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் வந்து இப்போ இந்த அளவுக்கு சண்டை போட்டு விட்ட பிறகு தேர்தல் பணியில் தொய்வு இருக்கும், அவர்களை எப்படியாவது அப்புறப்படுத்தி விடலாம் என்று அதிமுக கணக்கு போடுகிறதுன்னு ஒரு செய்தி வருது.
எதிரணியில ஒரு சலசலப்பு வரும்போது தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறது அரசியல் சாணக்கியத்தனம் தான். இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை பத்தி எடுத்தோம்னா ரெண்டு பார்வை. ஒண்ணு, இந்த போராட்டத்தை இந்த அரசு நல்ல விதமாக கையாண்டது, பொதுமக்களுக்கு ஒரு துளி கூட கஷ்டம் தெரியாம நடத்திட்டாங்க. ஆனா இந்த போராட்டம் ஏன் வந்துச்சு? ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கொடுங்கன்னா கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. போக்குவரத்து கழகங்கள்ல பணம் இல்லை, பிஎஃப் பணம், அது மாதிரி ஒன்னொன்னு எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எங்க கையில கொடுங்கன்றதுக்கே அவங்க இவ்வளவு போராட வேண்டியிருக்கு. நிதி நிலைமை சரியில்லை தான், ஆனாலும் இது காது கொடுத்து கேட்க வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கு. ஒரு தடவை நீங்க போராட்டத்தை வெற்றிகரமா சமாளிச்சிருக்கலாம். ஒவ்வொரு தடவை இப்படி வேட்டியை மடிச்சு கட்டி ஒரு மந்திரி இறங்க முடியாது, எல்லா நாளும் இப்படி விஜிலண்டா இருக்கவும் முடியாது. அது நல்லதும் இல்லை. ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்துகிற விஷயம் போக்குவரத்து தொழிலாளருடைய போராட்டம். திடீர்னு நடந்து போச்சுன்னா கேகேன்னு ஆயிரும் ஊரே. அது நம்ம அந்த காட்சியவே நீங்க நினைச்சு பார்க்க முடியும். இந்த தடவை நடக்காதனால நமக்கு தெரியல. சிஐடி உட்பட இடதுசாரி தலைவர்கள் இந்த விஷயத்த சொல்ற விஷயத்துல stalin கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. இங்க வாங்க, கூப்பிட்டு பேசலாம். முதல்ல அமைச்சர் தான் பேசணும்னு அவசியமே கிடையாதுங்க. கட்சியினுடைய தலைவர் அவர் தான், ஆட்சிக்கு தலைவர் அவர். இங்க வாங்க, நான் பேசுறேன், இதுதான் சூழல், இதுல 10 சொல்றீங்கல்ல, 4 என்னால செய்ய முடியும், 6க்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த தேர்தலெல்லாம் முடிஞ்சிடட்டும் அப்படின்னு சொல்லி குறைஞ்சபட்சம் அந்த இன்டராக்ஷன் முதலமைச்சர்கிட்ட இல்லைங்கிறத நான் தொடர்ந்து பேசுறேன். நான் இது மாதிரி ஒரு ஒரு கட்சிக்கும் சில வருத்தங்கள் இருக்கு.
அதான் நான்
வேல்முருகனுக்கு சில வருத்தங்கள் இருக்கு, திருமாவளவனுக்கு சில வருத்தங்கள் இருக்கு. கூப்பிட்டு வச்சு ஒரு மணி நேரம் பேசினாலே எல்லாம் போயிடும். அதனால இந்த ஸ்ட்ரைக்ல திமுக எதிராக கருத்து சொல்லிட்டாங்கிறனாலே அது கூட்டணி பிளந்துரும், அவங்க சரியா வேலை செய்ய மாட்டாங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதெல்லாம் கடந்து போயிடுவாங்க.
இல்லை இந்த போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் வந்து 19ஆம் தேதி வரை தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்படுகிறது. அதுவும் ஹைகோர்ட் வந்து கொடுத்த ஒரு அறிவுரையின் பேரில் நாங்கள் இந்த போராட்டத்தை வாபஸ் பெறுகிறோம்னு சொல்றார் ஒன்று. ரெண்டாவது, 19ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து என்ன நிலவு இருப்பது? ஒன்றும் நிலவு போறதில்லை. இதே தான் கொடுக்க போறாங்க. என்ன, அரசுக்கு நிதி நிலைமை சிக்கல்.
இப்படிதான் இருக்கு.
அப்போ இன்றைக்கு கூட ஒரு பத்திரிகையில வருது செய்தி, இன்று கூட ரேஷன் கடையில் வந்து பருப்பும் பாமாயிலும் நிறுத்தப்படும் சொல்றாங்க.
பாமாயிலும் பருப்பும்
அப்போ யோசித்து பாருங்க, நிதி சுமையால் இந்த 2 பொருட்கள் டெண்டர் விடப்படவில்லை, கொடுப்பது தாமதமாகலாம். நிறுத்தம்னு சொன்னா கூட அந்த செய்திக்காக நான் உண்மைன்னு சொல்லலை, கண்டிப்பா ஒரு மாதம் தள்ளி போகலாம்.
இல்ல, இதெல்லாம் ஒரு அங்கங்க வர்ற ஒரு நீர்க்குமிழி மாதிரி வருகிற சில உண்மையில இருக்கிற கோர் பாயிண்ட் தான். நிதி நிலைமை ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஏதோ இந்த ஆட்சி வந்தா கடன் வச்சிடலாம், அப்படி அப்படியே சேர்த்துக்கிட்டே வந்துட்டாங்க. கடந்த கால திமுக ஆட்சியில இருந்து ஏற்பட்ட சுமை தான் அது. கலர் டிவி கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து கூட எடுத்துக்கலாம். இலவசங்கள் எப்போது கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அப்போதே சுமை கூடிக்கிட்டே தான் வருது. இப்போ ரொம்ப உச்சபட்சத்துக்கு போயிடுச்சு. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுமா இன்னும் சில பல மாதங்களில் அப்படிங்கிற சூழல் வர்ற அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் ரைட்டு. இந்த ஆட்சி வந்த உடனே உலக புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 பேரை வச்சுக்கிட்டு ஒரு கமிட்டி அமைச்சாங்கல்ல. அந்த கமிட்டி ஒரு தடவையா கூடிச்சா? என்னைக்கு கூடிச்சு? இல்ல கூடி ஏதாவது சொன்னாங்களா? அந்த சொன்னதை வாங்கி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணீங்க? இல்ல அந்த கமிட்டி கூடவே இல்லையா? ஏன் கூடல? ஒரு வார்த்தை கூட அதுக்கப்புறம் ஃபாலோ அப்பே இல்லை.
இந்த 2 நாள் முன்னாடி உலக முதலீட்டாளர் 2 நாள் முன்னாடி உலக முதலீட்டாளர் மாநாட்டில் ரகுராமராஜன் வந்து பாராட்டினார்னு ஒரு நம்ம டிஜிட்டல் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம்.
நீங்க நிதியமைச்சர் மாதிரி இருக்கலாம்.
இதை தவிர ஒன்றும் நடக்கல.
இல்ல அதுல இல்ல பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள் இந்த ஆட்சியில இருக்கு, நான் மறுக்கல. அந்த விஷயம் என்ன ஆச்சு? இந்த நிதிச்சுமையை எப்படி சமாளிக்கலாம்னு எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கிறதுக்கு தானே நோபல் பரிசு பெற்றவர்களை எல்லாம் கொண்டாந்து அந்த குழுவுல போட்டீங்க. அது என்ன ஆச்சு? என்ன சொன்னாங்க? அப்போ இந்த சுமையை குறைக்கணுங்கிற அக்கறை இந்த அரசுக்கு இருக்கா இல்லையா? இந்த வெள்ள தடுப்புக்கு திருப்புகழ் கமிட்டிக்கு அறிக்கையை வாங்கி வச்சுட்டு பீரோல பூட்டி வச்சாங்கல்ல. அதாவது ஒரு ப்ராஜெக்ட் அதை நடத்தினா வெள்ளம் வருது, மழை வந்தாதான் பிரச்சனை, இன்னைக்கு தான் இதை பத்தி பேச்சவே இல்லை. நிதி நிலைமை அப்படி இல்லை. ஒரு ஒரு மாசமும் 31ஆம் தேதி நைட்டு 30ஆம் தேதி நைட்டு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட்டாகணும். ஏப்ரல் மாசம் வந்து அது சிக்கல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் போகுது. போக்குவரத்து கழகங்கள் உட்பட இபி உட்பட அரசாங்கம் ஒரு ஒரு வருஷமும் மானியம் கொடுத்துட்டு இருக்கு. அவங்களுக்கு கொடுக்கலாம் அந்த போர்டு, அப்படி அவங்களும் திருப்பி நஷ்டத்தெல்லாம் போவாங்க. இவ்வளவு சுமை இருக்கிற போது அது என்ன நடக்குது? நமக்கு அவ்வளவு அறிவு இல்லை. நம்ம கஜானா சாவி நம்ம கையில் இல்லை, அந்த புக்கு நம்ம கையில இல்லை, எல்லாத்தையும் நீங்க கையில வச்சிருக்கீங்கல்ல. என்ன நிலைமைன்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன சீர்படுத்துறதுக்கு முயற்சி என்ன எடுத்தீங்க?
இல்ல, அதுதான் மக்கள் மத்தியில தெரியல. அது நான் என்னமா சொல்றேன், நீங்க நிதி நிலைமை சிக்கல் வரும்போது இன்னைக்கு மாநில அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, இடைநிலை ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் வந்து குறைத்து நீங்கள் வந்து சொல்லியிருக்கிறீங்களே, முதல்ல போட்ட பட்டியல் இத்தனை நம்பர் இருக்கு, இப்போ குறைவான நம்பர் இருக்கேன்னு, அது ஏன் குறைச்சிங்கன்னு கேட்டா வெளிப்படையா ஒத்துக்கிறாரு, அரசுக்கு நிதி சிக்கல் இருக்கிறது, நிதி சுமை.
ஒரு வகையில அந்த நேர்மையை பாராட்டலாம். அந்த உண்மையை சொல்ல இனிமேல் எல்லா அமைச்சர்களும் தைரியமா சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். அன்பில் மகேஷ் எல்லா அமைச்சர்களும் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். ஒவ்வொரு துறையிலும் இந்த சிக்கல் வரதா போகுது.
அது இல்ல, அது வெளிப்படையா சொல்லிட்டா போச்சா? இப்போ
இல்ல அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அப்ப இதை சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ண போறீங்க? நான் நம்பர் 1 முதலமைச்சர், நம்பர் 1 மாநிலம், சும்மா எழுதி பேப்பர்ல எழுதி பாக்கெட்ல குத்திக்கிறதா? அதை சரி பண்றதுக்கு என்ன வழின்னு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான வார்த்தைக்கோ மற்ற யாருக்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்க முடியும். முதலமைச்சரா இருக்கிறோம்னா நம்ம இதை வாயை திறந்து பேசுங்கன்னு நம்ம கேட்க முடியும்.
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க ஒரு தேர்தல் அறிக்கையில் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, தவறு கிடையாது. மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிருக்கு உரிமை தொகை என்ற பெயரில் கொடுக்குறீங்க.
நீங்க அந்த 1000 ரூபாய் வந்து மாதந்தோறும் 1000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் 1000 கோடி ரூபாய் நீங்கள் இலவசமாக கொடுக்கிற அந்த திட்டத்தால் பல்வேறு நலத்திட்டங்கள் நின்று போயிட்டு இருக்கின்றன. அபிவிருத்தி திட்டங்கள் இல்லை, பல டெண்டர்கள் நின்று போயிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த திட்டம் நீங்கள் தொடர்ச்சியாக தர முடியுமா? ஒன்று நான் என்ன கேட்கிறேன், இந்த திட்டத்தில் தோல்வி அடைந்தால் கூட நீங்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளுங்கள். அண்ணா விடுவாங்க ஒரு தலைவர் திமுகக்கு, தமிழ்நாட்டை புரட்டி போட்டவர், திமுக உருவாக்கியவர். அவர் என்ன சொன்னார் தேர்தல் அறிக்கையில? 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னாரு.
லட்சியம் ஒரு படி நிச்சயம்.
அந்த ஒரு படியே அவரால் தர முடியல, தோல்வி அடைந்து விட்டார். 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்பது அண்ணா சொன்னதில் தோல்வி. அப்படி இருக்கும்போது இந்த திட்டத்தை எங்களால் செய்ய முடியவில்லை. இப்போ மாதந்தோறும் மின் கட்டணம்னு சொன்னீங்க, இந்த வரைக்கும் அந்த திட்டம் கொண்டு வர முடியல. அப்ப எவ்வளவு சிக்கல் இருக்கு,
ஏன்னா கொண்டு வந்தா போர்டுக்கு இன்னும் சுமை அதிகமாகும், மின்சார வாரியத்தினுடைய சுமை மேலும் அதிகமாகும். அப்ப அந்த யதார்த்தத்தை தெரிஞ்சிருந்தும் சொன்னாங்க, சரி தேர்தலுக்காக சொன்னேன்னு போயிடலாம்.
அது உண்மையா கூட இருக்கலாம்.
நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான்.
அப்போ நீங்க என்ன கேட்கிற, ஏப்ரல் மாதம் போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை தீரப்போவதில்லை. அடுத்து வருகிற எந்த ஒரு அரசு ஊழியர் ஸ்ட்ரைக்கும் நீடித்தால் அரசுக்கு சிக்கல். இதனால இந்த 1000 ரூபாய் திட்டம் இது நிறுத்தி வைத்து விட்டு உண்மையிலே வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டுவிட்டு நீங்கள் வந்து அரசை வந்து தொடர்ந்து நடத்தினால் இன்னும் 2 வருடம் சுமூகமாக நடத்தலாம். என்ன சொல்றீங்க?
இல்ல இப்ப என்னன்னா நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. மார்ச் 31 வரைக்குமான நிதியை ஒதுக்கிட்டாங்க. ஏற்கனவே 7000 கோடி ஒதுக்கி, 7 மாசத்துக்கு கணக்கு போட்டு மார்ச் மாசம் வரைக்குமான 7000 கோடி ஒதுக்கிட்டாங்க. 1000 கோடியில இப்ப 1200 கோடியா உயர்ந்துருச்சு.
அது வரைக்கும் தான் கொடுக்க போறீங்க. இப்போ
ஏன்னா அதுக்கப்புறம் அப்ளை பண்ணவங்க விடுபட்டு போனவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 13-14 லட்சம் வந்துச்சு. திருப்பி கொஞ்சம் சேர்த்தா 20 லட்சம் எக்ஸ்ட்ரா 1 கோடி 20 லட்சம் கார்டுகளுக்கு அதை கொடுக்குறாங்க அந்த தனிநபர்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு. ஸோ 1200 கோடி ரூபா மாசம் மாசம் தேவைப்படும். மார்ச் வரைக்கும் ஆல்ரெடி பணம் ஒதுக்கியாச்சு இருக்குன்னு வச்சுப்போம். ஏப்ரல்ல தேர்தல் வருது, அதை பத்தி மூச்சு கூட விட மாட்டாங்க, சிந்திக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஜனரஞ்சக திட்டமா மாறி இப்போ சத்துணவு திட்டத்தை யாராவது நிறுத்துவாங்களா? நிறுத்தினா என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி சிந்திக்க கூட மாட்டாங்க. அப்படி ஒரு திட்டமா இதை மாத்திட்டாங்க. நீ கொடுக்க 2.5 வருஷம் ஆச்சு, ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னு கேட்ட அதிமுக நாளைக்கு அவர்கள் வந்தால் அதை நிறுத்த முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் நீங்க சொன்னபடி அண்ணாவை மனசுல ஏந்திக்கிட்டு அண்ணாவே அந்த இதை எதிர்கொண்டார், நாமளும் எதிர்கொள்வோம் சொல்லி தேர்தல் முடிந்த பிறகாவது வரப்போற பட்ஜெட், ஏன்னா இந்த இடம் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணிட்டு விவாதங்கள் இல்லாமல் மானிய கோரிக்கையெல்லாம் பின்னாடி தேர்தலுக்கு பிறகுதான் நடத்த போறாங்க. அப்போ தேர்தலும் முடிஞ்சிருக்கும், உங்களுக்கு என்ன தேவையோ கிடைக்க போகுது, ஏதோ ஒரு சம் தொகுதி கிடைக்க போகுதுன்னு வச்சுப்போம். 15ல ஆரம்பிச்சு 35 வரைக்கும் நீங்க ஜெயிக்க போறீங்க, 40 40 கூட ஜெயிக்க போறீங்க. தேர்தல் முடிந்த பிறகாவது ஏப்ரல் மே மாதங்கள் இல்லை ஜூன் மாசம் கூட இதை மறு ஆய்வு பண்ணணுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா சுமை கூடிக்கிட்டு தான் போகும். அந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு அந்த குடும்பத்தின் மீது வேறு வகைகளில் சுமத்த போற சுமைகளை அந்த குடும்பத்தால் தாங்க முடியாது, முடியாது, முடியாது. இந்த யதார்த்தத்துக்கு முதல்ல மக்களை தயார்படுத்தணும். அதுக்கு கூச்சத்தையும் தயக்கத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஜூன் மாத வாக்கில் இதை மறுபரிசீலனை செய்தால் தவறில்லை.
இப்போ மாநில அரசுலேருந்து நான் ஒரே ஒரு கேள்வியை மத்திய அரசுல கேட்டுட்டு தேசிய அரசுல இந்த கேள்வி கேட்டுட்டு பேட்டியை முடிச்சுக்கலாம். இந்தியா கூட்டணியை இந்திய அளவில் தூக்கி சுமப்பது திமுக மட்டும்தான், ஒரு பெரிய அளவில். மம்தா வந்து நேற்று சொல்லிட்டாங்க, 2 சீட்டு தான் தரப்போறோம், congress அமைத்த பேச்சுவார்த்தை கமிட்டியோட நாங்கள் அமரப்போவதில்லைன்னு சொல்லிட்டாங்க. அகிலேஷ் வந்து 2 சீட்டு தான் தருவாங்கிறார். அதுவும் யாருக்கு? ரெண்டே ரெண்டு தலைவர்களுக்கு.
சோனியா காந்தி, rahulgandhi, மற்ற யாருக்கும் சீட்டு இல்லைங்கிறார். 80 தொகுதிகள் கொண்ட அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2, மேற்கு வங்கத்தில் 42 இடங்கள் கொண்ட இடத்துல 2, ஆம் ஆத்மி இன்னும் நாங்கள் முடிவு எடுக்கலைங்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் இந்திய அளவில் காங்கிரஸை திமுக மட்டும் ஒரு இந்த அளவுக்கு தூக்கி சுமப்பார்களா, அல்லது அவர்களுக்கும் இந்த தொய்வு வருமா?
இல்ல, தூக்கி சுமக்கிறங்கிற வார்த்தை தப்பு. ஏன்னா கிட்டத்தட்ட 2 மன்மோகன் சிங்கோட 2 யூபிஏ ஆட்சியிலையும் திமுக அங்கம் வகிச்ச ஒரு கட்சி அது. அந்த சுகபோகங்களை அவங்களும் அனுபவிச்சாங்க. சும்மா ஒண்ணு congress அவங்க தூக்கி சுமக்கல. அவர்கள் எதிர்பாராத அளவுக்கு, எதிர்பார்த்தை விட அதிகமாக இரண்டாம் ஆட்சியின் போது கொஞ்சம் வருத்தங்களோடு பல துறைகளை தூக்கி கொடுத்த கட்சி தான் congress. அதை மறுக்க முடியாது. மற்ற கட்சிகளுக்கு திமுகவுக்கு வித்தியாசம் இருக்கு, மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வித்தியாசம் இருக்கு. மம்தாவை பொறுத்த வரைக்கும் அங்கே அவர் சில கணக்குகளோடு அதை மறுக்கிறார். 2 தொகுதிக்கு மேல ஏன் தர முடியாதுன்னு சொல்றார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க 2.9% தான் வாக்கு வாங்கியிருக்கிறீங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் மொத்த தொகுதியிலையும் சேர்த்து 5% தான் ஓட்டு வாங்கியிருக்கிறீங்க. வரப்போற குழுக்கிட்ட நான் ஏன் பேசுறேன், 2ன்னு அதிகமா கேட்டா அந்த குழுக்கிட்ட பேசி பிரச்சனை இல்லை அப்படின்னா நாங்க வேற இடத்துல பேசிக்கிறோம், மேல அதுக்கும் மேல இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிறோம்னு சொல்றாங்க. ஜஸ்டிஃபை பண்ணிட்டு நான் கொடுக்குறேங்கிறாங்க. அதுக்காக தூக்கி கொடுக்க போறல. 2 3 ஆகலாம் அதிகபட்சம். உத்தரப்பிரதேச அதே நிலைமை தான், வாக்கு வங்கி காணாமலேயே போயிடுச்சு. இந்த யதார்த்தத்தை தான் congress புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நான் தொடர்ந்து சொல்றேன். பெரியண்ணன் மனப்பான்மையை தள்ளி வச்சுட்டு பெருந்தன்மையோடு congress நடத்தணும். யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பணிஞ்சு போறதோ. இப்ப ஆம் ஆத்மியே பாத்தீங்கன்னா இந்த குழுவோடு பேச்சு நடத்தின பிறகு 5 மாநிலங்களில் நாங்கள் கூட்டணி அமைக்கக்கூடிய சூழல் வந்திருக்குன்னு தான் அவங்க சொன்னாங்க. ஏன்னா மற்ற நீங்க ஏற்கனவே பேசின மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் மாதிரி பலவீனமான நிலையில டெல்லியிலேயோ பஞ்சாப்லயோ congress இல்லை. அவர்கள் ஆட்சி விட்டு இறங்கினோடனே தான் இப்ப ஆட்சியில் இருக்கிற ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்தது. ஸோ அது வந்து வாக்கு வங்கி இன்னைக்கும் இருக்கிற மாநிலத்துல அது ஆம் ஆத்மி புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் சூழல் இருக்கு. எங்களுக்கு குஜராத்லயும் சீட்டு கொடுங்க அப்படின்னு இன்னும் 2 மாநிலங்களை சேர்த்து அங்கேயும் சீட்டு, அங்கேயும் 1 2 கேட்க போறாங்க. அதையும் கொடுத்தாதான் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து சில இடங்கள்ல இறுக்கி பிடிக்கிற அந்த சூழலை புரிஞ்சு நடந்துக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை காங்கிரஸுக்கு இருக்கு. திமுகவை பொறுத்தவரை என்ன சொன்னா அது சுமக்கிறதா நான் பார்க்கல. நான் ஏற்கனவே சொன்னேன், stalin உக்கும் அந்த கட்டாயம் இருக்கு. இருக்கிற கட்சியை விட்டுறக்கூடாதுங்கிற கட்டாயம் அவருக்கும் இருக்கு. இவங்க விட்டா பிஜேபியோட போயிடலான்னா தமிழ்நாட்டு மண் இன்னும் பிஜேபி ஏத்துக்க தயாரா இல்லை. பிஜேபி எதிர்ப்பு உணர்வு மேலோங்கி இருக்கிற இந்த நேரத்துல கலைஞருக்கு இருந்த ஆளுமை திறன் வேற, அப்ப இருந்த அரசியல் சூழல் வேற. அப்ப பிஜேபி இந்த அளவுக்கு வேறுன்றல அவங்களுடைய குணாதிசயங்கள் வெளியில தெரியல. இன்னைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யறாங்கிற குரல் ஓங்கி ஒலிக்குது. அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில கிட்டத்தட்ட 70% மேலான தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற போது இருக்கிற காங்கிரஸை விட்டுட்டு ஒரு எதிர்ப்பு உச்சத்தில் இருக்கிற பிஜேபி தேடி stalin போக விரும்ப மாட்டார். அப்ப காங்கிரஸை என்ன பண்ணியாவது அவர் வச்சுக்கணும்னு தான் நினைப்பார். அதை தூக்கி சுமக்கிறதா அர்த்தம் இல்லை. ஒரு வகையில ராஜதந்திரம் தான் நான் சொல்லுவேன். குறைஞ்சபட்ச அரசியல் கணக்கீடு அது.
எங்கள் நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று பல்வேறு அரசியல் கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு நன்றி.
நன்றி.